என்ன காரணத்தை சொல்லி அம்மையை ஒத்துக்க வைக்கிறது? கேட்க வேற பயமா இருக்கு. இப்ப கேட்டேன்னா இந்த தோட்டத்துல துரத்தி துரத்தி நம்மள அடிப்பாளோன்னு வேற பயமா இருக்கு. கேசாட்டிக்கு நம்ம அப்பா கிட்ட கேட்டுட்டா என்ன? அவரு காசு தந்தாருன்னா அந்த காசுல நம்ம துணி எடுக்கலாமே. நம்ம அப்பையும் தண்டபாணி ஒரு தண்டம். நம்ம அவர்கிட்ட போய் கேட்டா அவர் இங்க காசு தருவாரு. உங்க அம்மாட்ட போய் கேள அவகிட்ட தான் கொடுத்துருக்கேன் பாரு. இந்த கொம்மிட்ட போய் கேட்டா என்கிட்ட காசே இல்லைன்னு பஞ்சப்பாட்டு பாடுவா. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கடந்துக்கிட்டு நம்ம தான் கஷ்டப்படியும். நல்லா பணக்கார வீட்டுல பிறந்திருந்தா அந்த கஷ்டமே கிடையாது. அவையிலே துணிமணிலாம் அழகா எடுத்து தந்திருப்பாவ. இந்த மாதிரி நம்ம பிச்சை எடுக்க கதையா இருக்குங்க. எம்மா அந்த கொலையை கொண்டா நான் எடுத்துட்டு போறேன். அந்த பக்கம்லாம் கடந்த தேங்காயை ரெண்டு பேரும் எடுத்துட்டீங்களா? ஆ எடுத்தாச்சும்மா. இந்த தேங்காவை கொண்டா நான் கொண்டு போட்டுறேன். ஆ சரி, இந்த தேங்காவை அந்த குவியல்ல போட்டுரு. வேற எங்கேயாவது ஒத்த ஒத்தையா தேங்காய் கடந்தா அதையும் பறக்கி போட்டுறேன்னா. நாங்க பின்னாடி தேங்காய் வெட்டிட்டு நடந்தவ, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. கடைசியில நம்ம துணி எடுத்து கேட்டானா சந்தியாவோட பழைய துணி வேலை தான் சின்னதான துணியெல்லாம் நம்மள போட சொல்லுவாங்களோ? அப்படிலாம் சொன்னா நான்லாம் போட மாட்டேன்ப்பா. அடேயப்பா, மகாராணி நல்லா சொகுசா படுத்து கிடக்காவல. அப்படியே தேங்காய் ஒதுக்கி மேல போட்டுறட்டுமா? போடு, போட்டு தான் பாரு. எதுக்கு நான் கொலைகேஸ்ல உள்ள போறதுக்கா? சனி சனி நீ என்ன வாயை உடச்சிருவேன் பத்துக்க. அம்மாட்ட சொல்லி கொடுத்துருவேன். அம்மா அப்படி திட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல்ல. சரி சரி, சாரி தெரியாம சொல்லிட்டேன். எரும மாடு. இப்போ ஓகேவா? சிப்ப. ஆமா, அங்க நாங்க கஷ்டப்பட்டு தேங்காய் பறக்கிட்டு அடக்கோம் நானும் அம்மையா. நீ என்ன இங்க வந்து சொகுசா படுத்து கிடக்க? போ, உன் வேலையை வை நீ பாரு. சும்மா என் விஷயத்துல எல்லாம் தலையிடாதஎன்ன. ஆமா, நான் கேட்க தான் செய்வேன். நான் மட்டும் வேலை செய்வேன், நீ மட்டும் நல்லா சொகுசா படுத்து கிடப்ப. நான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கணுமோ? இரு, அம்மையை கூட்டிட்டு வரேன். நல்லா பொண்ணு மகாராணி மாதிரி படுத்து கிடக்காவல. அப்ப நானும் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், நானும் போய் உட்கார்ந்துக்கிடுவேன். எனக்கு என்னன்னு அப்ப தெரியும் உனக்கு. சிப்ப போய் உட்காரனா உட்காரேன், எனக்கு என்ன வந்துச்சு? இரு அம்மாட்ட சொல்லிக்கிட்டு. போ போ போய் சொல்லு. இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். எம்மா எம்மா போட்டு கொடுக்கறதுக்கு எப்படி போகுது பேரு கோழி முட்டி. ஐயையோ, அம்மாட்ட சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்துருவாளோ. சரி எந்திரிச்சு வேலையை பார்ப்போம். சே வெறுப்பா இருக்கு. என்னங்க மேலே என்னாந்து பார்த்துக்கிட்டு இருக்கியே? என்னது அப்படி மேல இருக்கு? தேங்காய் வெட்டியவன எங்க? தேங்காய் வெட்டலையாக்கங்க?
ஆ வாலட்சுமி, தேங்காவா? தேங்காய் பின்னாடி அவ்வளவு காய் போடலை பத்துக்க. அதான் அவன் கொஞ்சம் உரம் போடுங்கன்னு சொல்லிட்டு போறான். பக்கத்து தோட்டத்துலேயும் தேங்காய் வெட்ட ஆளு கூப்பிட்டு இருந்தாவலாம், அதனால அங்கே வெட்டுறதுக்கு போயிட்டான். அங்கே ரெண்டு மூணு செவ்வலண்ணி வெட்டி போட்டிருக்கோம் பேரு, கோலம் ரெண்டு மூணு கடந்திருக்குமே, பாத்தியா இல்லையா?
அம்மா பார்த்தேன். அவன் தெரியாம வெட்டி விட்டானா?
இல்லை இல்லை, நான் தான் அவனை வெட்டி போட சொன்னேன். பிள்ளைகள ஆசைப்பட்டு குடிக்குமே செவ்வலண்ணின்னான்னு நான் தான் வெட்ட சொன்னேன்.
அப்படியா, சரி சரி சரி. இந்த தடவை தேங்காய் கம்மியா தானங்க தெரியுது.
ஆமாம், அவன்கிட்ட நம்ம தேங்காய் வெட்டுக்கு காசு வாங்கியிருந்தோம்ல, நீ எடுத்துக்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அதனால தான் அவன் இப்போ அங்கே பக்கத்து தோட்டத்தில் வெட்ட வர்றதுனால நமக்கும் வெட்டி போட்டான். அது கூட சேர்த்து அதில் கணக்கை கழிச்சுக்கிடலான்னு. நம்ம வேற காலேஜ் ஃபீஸுக்கு கொஞ்சம் வாங்கியிருக்கோம்ல, நம்ம இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக இனிமே அதை கழிக்க பார்க்கணும் காசை.
ம் ஆமா ஆமா, அப்படிதான் பண்ணணும், வேற வழி இல்லை. என்ன இப்ப உரம் போட சொன்னானா மரத்துக்கு? அவ்வளோ ஒரு மரத்துக்குமா?
இல்லை இல்லை, பெரிய மரம்லாம் கொஞ்சம் நல்லா தான் பாத்தி எடுத்து நல்லா தான் பார்த்துக்கிட்டு இருக்கியே. இங்கே உள்ள சின்ன மரம் தான் கண்டுக்காம போட்டிருக்கியே. கொஞ்சம் பாத்தி எடுத்து ஒன்று தண்ணி பாய்ங்க, இல்லைன்னா உரம் போடுங்கன்னுட்டு போகிறான். உரம் வாங்கி போடணும்னாலும் அதுக்கு இப்போ காசு தேவைப்படும். இப்போ நம்மகிட்ட கையில் காசு இல்லை. வேணும்னா கொஞ்சம் பாத்தி எடுத்து ஒழுங்கா இனிமேல் தண்ணி பாய்க்க பார்க்கணுங்கண்ணே. இங்கே வேற கொஞ்சம் கோர்வெல்லாம் சரியில்லைன்னா தான் அந்த ஆளை போட்டுட்டேன்.
ஆமா, நானும் கொஞ்சம் தோட்டத்துக்கு வந்து உங்களுக்கு ஒத்தாசையா இருந்தா நல்லா இருக்கும். நானும் இப்ப வரதே இல்லை பத்தியில, அதான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். என்னங்க?
நீ தினமும் தோட்டத்துக்கு ஒழுங்கா வந்தால் எனக்கும் ஒத்தாசையாக தான் இருக்கும்.
சரி, இனிமேதான் இவ்வளோ தினமும் காலேஜுக்கு போயிருவாள்வல்ல, இனிமே தினமும் கொஞ்சம் வர பாக்கு.
எம்மா பார்வை இந்த சோனிய,
என்ன அதுக்குள்ள சண்டைய போட்டியே?
அவ மட்டும் அங்க எந்த வேலையும் செய்யாம படுத்து கிடக்கா, நான் மட்டும் தேங்காய் பறிக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். கேட்டா சனி இங்கனியன்னு திட்டியா.
அவளுக்கு என்னன்னு தெரியல, காலையில இருந்து மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கா அவளும்.
நீ வந்து முத அவளை என்னன்னு கேளுவே.
எம்மா உங்களோட பஞ்சாயத்தை எங்க போனாலும் தீர்க்க முடியாதம்மா, தூர போங்க.
நீ அவளை மட்டும் எதுவும் கேட்க மாட்டியே. இப்ப நான் ஏதாவது போன நோண்டிக்கிட்டு ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கட்டும், உடனே வந்துருவா சண்டைக்கு. நீ அவ மட்டும் ஏதாவது சொல்லி கொடுத்தா, நான் மட்டும் வந்து சொன்னேன்னா ஒன்றும் கேட்க மாட்டா அவளை.
இல்ல உங்களோட சண்டை பாராத்தியத்தை என்னால பார்க்க முடியல, என்ன நீயும் போங்களா.
இப்ப கொம்மி நில்லுவே.
அம்மா சந்தியா
பாருங்கப்பா இந்த அம்மைய.
வா வா, அப்பா கிட்ட வா வா. அப்பா அங்கே உங்களுக்கு செவ்வலனி வெட்டி போட்டு வச்சிருக்கேன், அதை வெட்டி தரேன் வாங்க.
எப்போ நீங்களாவது கொஞ்சம் சோனியை சத்தம் போடலாம்ல. அவ கொஞ்சம் கூட ஒரு பெரிய பிள்ளைன்னு மதிக்கவே முடியாது தெரியுமா என்னைய.
சரி சரி வா, நான் சொல்லி.
இல்ல சதீஷ் எந்திரியில. இங்க பாரு பூமாரி, தூர வேற என்கிட்ட அடி வாங்கிட்டு போறாத, எந்திக்கலாம் முடியாது. உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? இல்ல ஒட்டடை அடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அம்மா என்னைய ஒட்டடை அடிச்சு வீட ஃபுல்லா க்ளீன் பண்ண சொன்னா இன்னைக்கு வீடெல்லாம் துடைக்க சொல்லியிருக்கா. போ, ஒட்டடை அடிச்சு துடைக்கணும்னா துடைக்க வேலையை பாரு, எதுக்கு என்ன எந்திரிக்க சொல்ற? இல்ல இந்த சோஃபால ஏறி மேல தாம்ல ஒட்டடை அடிக்கணும், அப்ப எந்திரிச்சு தூர போ. அப்படிலாம் போக முடியாது, வேற எங்கன்னா ஒட்டடை அடிச்சுட்டு வேற எங்கேயாவது போ. இங்க வந்து நீ தொல்லை பண்ற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத பத்துக்க, அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். இல்ல இங்க பாரு, இப்ப மட்டும் நீ எந்திக்கலன்னு வை, வழக்கமா தடுத்து சாத்திருவேன் பத்துக்க. சாத்தி எந்திக்க போறியா இல்லையா?
குமரி, என்ன பழக்கம் படிச்சுக்கிட்டாமா நீ?
ஆச்சே பாருங்க ஆச்சே, ஒட்டடை அடிக்கணும்னு சொல்லி எந்திக்க சொன்னா எந்திக்கவே மாட்டேங்க.
அதுக்குன்னு பழக்கமா தடுத்து சாத்திருவாங்க, அவனை அடிச்சிருவியா நீ?
அப்படி போட அருவால, நம்ம கிழவி கிழவிதான், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண எங்க இருந்தாலும் வந்துரும்.
ஆம்பளை பையனை கை நீட்டிய பழக்கம் வச்சுக்கிடாத, நல்லதுக்கு இல்ல பாத்துக்க.
ஆச்சே அவனை எந்திக்க சொல்லுங்க அப்பனா, நான் ஒட்டடை அடிக்கணும்ல.
வேற இருக்க ரூமெல்லாம் போய் ஒட்டடை அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவன் எந்திரிச்சு போனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நீங்க ஒட்டடை அடிச்சுக்கிடலாம். அவனே கொஞ்ச நேரம் தான் வீட்டில் கிடப்பான். அவனை நிம்மதியா இருக்க விடாம நீ அவன்கிட்ட சண்டையில அப்புறம் உங்க அம்மா வந்த உடனே அவன் என்கிட்ட சண்டைக்கு வரான்னு என் பேரனை திட்ட வை.
ம், ஏ பியாரனை திட்டியாவ, பொல்லாத பியாரன். நீங்க எப்பயும் இவனுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருங்க.
போடா போ, அங்க பெட்ரூம் எல்லாம் போய் ஒட்டடை அடிச்சு பெருக்கணும்னா அங்க போய் பெருக்கு.
ம், போறேன் போறேன். சூப்பர் கிழவி.
ஐயா ஆச்சிக்கு பத்து ரூபாய்க்கு கொஞ்சம் வெத்தலை வாங்கிட்டு வாய்யா.
போ கிழவி, இதுக்கு தான் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணியோ? நான் இப்பலாம் போக மாட்டேன், இன்னொரு அரை மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் வேணா வேணா போய் வாங்கி தரேன்.
ஆ சரியா, அரை மணி நேரம் கழிச்சு வாங்கி தந்தாலும் பரவாயில்ல.
ம், அப்ப எனக்கு ஒரு ஐம்பது ரூபா தரணும்.
ஏலே பத்து ரூபாய்க்கு வெத்தலை வாங்குறதுக்கு உனக்கு ஐம்பது ரூபா தரணுமால?
சரி, ஐம்பது ரூபா வேண்டாம், ஒரு மாசம் மட்டும் வாங்கிடுங்க.
ஆ சரி சரி, நீ வெளியே போகும்போது சொல்லு, காசு தந்து விடிய.
ஆ சரி. குமாரி, வேற எதுவும் துணி கிடந்தா எடுத்துத்தா, சேர்ந்தாப்புல துவைக்க போட்டுருவோம். வேற ஒரு துணியும் இல்லம்மா, அவ்வளவுதான். சரி, நான் இப்ப இதை முக்கி வைக்கேன். ஏ துவைச்சதுக்கு அப்புறமா அவளை ரூம்லயும் கிடக்க பெட்ஷீட் எல்லாம் எடுத்துட்டு வா, அதையும் துவைச்சு போட்டுடலாம் இன்னைக்கு. ஆ சரி. ஒட்டடையும் முதல் அடிச்சு முடி, அப்பதான் இந்த தூசி கீசி எல்லாம் வேற பெட்ல விழும். ஆனா அதுக்கப்புறமா எடுத்துக்கிடலானே. ஆ சரிம்மா. அங்க ஹால்ல ஒட்டடை அடிக்க விட மாட்டேங்கம்மா சதீஷ். வேற நீ எண்ணெயெல்லாம் குறை சொல்லாத பத்துக்க, நான் இனிமே அங்க அடிக்க மாட்டேன். ஏழா அவன் அங்க சோஃபால படுத்துக்கிட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த கிழவியும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னைய திட்டி அனுப்புது. எல்லாருக்கும் அவனை தான் பிடிக்குது, என்னைய யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. என்னைய மட்டும் எல்லாரும் திட்டிக்கிட்டே இருக்கிய, வேலை வாங்கிட்டே இருக்கிய. அவனை யாராவது ஒரு வேலை வாங்குறீங்களா? ஏலா அவன் ஆம்பளை பையன், அவன் அப்படிதான் இருப்பான். அவனை இப்ப என்ன விளக்கமாத்த எடுத்துட்டு அவனை வீடு கூட்ட சொல்லணுமா? இப்போ வீடு கூட்டலாம் சொல்லலாம், அவனை கொஞ்சம் ஒட்டடையாவது அடிக்கலாம்ல, இல்ல அடிக்கவளையாவது ஒட்டடை அடிக்க இடம் விடணும்ல, அதுவும் விட மாட்டேங்க. அவனை சத்தம் போடாம என்னைய சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காவ ஆளாளுக்கு. அது அப்படிதால கிளவி கொஞ்சம் பியாரனுக்கு சப்போர்ட் பண்ணும், கண்டுக்காதெல்லாம் விடு. கிளவி மட்டும் அப்படி இல்ல, நீயும் அப்படிதான் இருக்கா. அவனுக்கு தானே எதுனாலும் செய்ய, எனக்கா செய்ய? இப்போ உனக்கு என்னடா குறை வச்சிருக்கு? என்னத்துக்கு இப்ப நீ மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? ஆமா, அவனுக்கு எதுனாலும் ஆச்சி காசு கொடுக்குது, அவன் எதுனாலும் வாங்கிக்கிட்டியா? எனக்கு அப்படியா? எனக்கு யாரு காசு தரா? நான் ஏதாவது கேட்டேன்னா காசே தர முடிய. உனக்கு இப்ப என்ன குறை வச்சிருக்குன்னு கேட்டேன் முத. காலேஜுக்கு போறதுக்கு நல்ல துணியே இல்ல, எல்லாம் பழைய துணி தான் இருக்கு. எனக்கு காலேஜுக்கு முதல் ட்ரெஸ் எடுத்துதா. எல்லா பிள்ளைகளும் எவ்வளவு அழகழகான துணி போடுது தெரியுமா? நான் மட்டும் தான் மொக்கையா துணி போட்டிருக்கேன். சோனி கூட ட்ரெஸ் எடுக்க என் அம்மாட்ட கேட்டேன்னு சொன்னான். அவங்க வீட்டுல என் அம்மா எடுத்து கொடுக்காத கேட்டதும், நீ தான் எடுத்தே தர மாட்டா. இல்ல ஓயாம துணி எடுத்துக்கிட்டே இருப்பாவள. வேற காலேஜுக்கு நல்ல துணி வேண்டாமா? நான் மட்டும் பழைய துணியை இத்து போன துணியை போட்டுட்டு போடுமோ? என்ன அழகா அவ்வளவு பிள்ளைகளும் துணி கொடுக்கு தெரியுமா? என்னைய மட்டும் அப்படியே கேவலமா துணி கொடுத்துட்டு போனா ஒரு பிள்ளைகளும் பக்கத்துல சேர்க்காது. ஏய், இப்பதான் பள்ளிக்கூடத்துல ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கும் காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டு வந்திருக்கு. இங்க உங்களுக்கு லட்ச கணக்குல கொண்டு கட்டி காலேஜ் சேர்த்து விட்டோம்னா இப்ப மறுபடியும் உங்களுக்கு துணிமணி எடுக்க செலவு பண்ணணுமாக்கும். இப்ப நீ எடுத்துக்கிட்டா அவனே எடுத்து கேட்பாம்ல.
அவன்கிட்ட எல்லாம் நல்ல துணி நிறைய இருக்கு, அவனுக்கு வேண்டாம், எனக்கு மட்டும் எடுத்துதா. என்ன என்ன இங்க என்னமோ ஏன் பேர் அடிபட்ட மாதிரி இருந்தது? அவளுக்கு காலேஜ் போறதுக்கு துணி எடுக்கணுமா, அதான் சொல்லிக்கிட்டு இருக்கா, கத்திக்கிட்டு அடக்கா. அதுக்கு ஏன் பேர் அடிபட்டுச்சு? எனக்கு வாங்கி தர வேண்டாம்னு சொன்னாலோ? ஆமா, உனக்கு தான் ஏகப்பட்ட துணி இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு? எனக்கு தான் துணியே இல்ல, எல்லாம் பழசாயிட்டு, எனக்கு மட்டும் தான் துணி எடுக்கணும் பாத்துக்க. சரி எம்மா எடுத்து கொடு, அவளுக்கு மட்டும் துணி எடுத்து கொடு, எனக்கு துணிலாம் வேண்டாம். ஐயா அப்படியா? அவளுக்கு மட்டும் அப்ப தங்கச்சிக்கு மட்டும் எடுப்போமா? ஆ எடுமா எடுமா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவளுக்கு துணி எடுத்து கொடு. பாவம் பூ மாதிரி வராங்க, பழைய துணியை போட்டு போனா எனக்கு தான் அசிங்கம். பாத்தியாளா என் பிள்ளை என்ன பாசமா தங்கச்சிக்கு துணி எடுத்து கொடுன்னு சொல்லியான்னு? அவனுக்கு வேண்டாங்க, நீ தான் இருக்கிய, அவனை குறை சொல்ல மட்டும்தான் லாக்கி நீ. இவன் அவ்வளவு நல்லவனா இல்லையே, அது எப்படி நமக்கு மட்டும் துணி எடுக்க ஒத்துக்கிட்டான்? அவன் எப்படி அப்படிதாம்மா, நீ கண்டுக்காத விடு, சின்ன பிள்ளை தானே, அப்படிதான் பேசுவா, விடுமா. சரியா, அப்போ நான் கொஞ்சம் காசு வச்சிருக்கேன் பத்துக்க, அவளுக்கு அப்ப நாலு துணி நாளைக்கு லீவு தானே, போய் எடுத்து கொடுத்துரு என்ன? ஆ சரிம்மா. அப்பாட்ட நீ ஒண்ணு சொல்ல மறந்துடாத, எனக்கு காலேஜுக்கு பைக் வேணும் பத்துக்க. பாஸ் ஆனா பைக் வாங்கி தரேன்னு சொன்னியல்ல, அதை மறந்துட்டியேன்னு நினைக்கேன், அதான் ஞாபகப்படுத்தி கொஞ்சம் அப்பாக்கும் ஞாபகப்படுத்தேன்னு. ஏல அந்த பூ மாதிரி தொடப்பக்கட்டையே கொஞ்சம் கொடு. என்னல கேட்டா? அம்மா நீ அப்பா தானே சொன்னீங்க பன்னெண்டாவது பாஸ் ஆனா காலேஜுக்கு போகும்போது பைக் வாங்கி தரேன்னு, இப்போ என்ன அப்படியே பிளைட்டா மாத்துறா? போடு அதானே, இவன் ஒண்ணும் அவ்வளவு நல்லவன் இல்லையேன்னு நினைச்சேன், அதானே பைக்குக்கு தான் ஆள் அடி போட்டிருக்கு. தொடப்பக்கட்ட பிஞ்சு போயிரும் பிஞ்சு, உனக்கு பைக்கு வேணுமா? பைக்கு இங்க திங்க சோத்துக்கே வழி இல்லையா, இவனுக்கு பைக்கு கேக்குறான். என்ன நல்லா ஏமாத்திட்டீல்ல அப்பா அவ்வளோ? இல்ல என் கோவத்தை ஆத்திரத்தை கலப்பாத, ஒழுங்கு மரியாதையா ஓடிருன்னு. இங்க பாருங்கம்மா, இந்த வீட்ல எனக்கு பைக் மட்டும் வாங்கி தரல நீங்க, இந்த வீட்ல ஒரு வாய் சோறு கூட பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன் அம்மா. நீ ஒண்ணும் குடிக்கண்டாம், கிளம்பு, இடத்த காலி பண்ணு. பாத்துக்கிடுறேன், என்னையவா ஏமாத்துறிய? நீங்களே வந்து என்கிட்ட கெஞ்சுறீங்களா இல்லையான்னு பாருங்க. சதீஷ் வாயா வீட்டுக்கு வா, உனக்கு வண்டி வாங்கி தரேன்னு நீங்க என்கிட்ட கெஞ்ச வைக்கல நான் உங்களை, அப்ப என் பேரு சதீஷ் இல்ல. போ, இனிமே நான் வீட்டுக்கு வந்தாதானே, வரவே மாட்டேன் பாரு. எந்தாலையும் போ, வீட்டுக்கு வராத. உன்னை யாருங்க வரலன்னு அழுதா? இவன் வீட்டுல இல்லன்னு தான் இங்க இப்ப அழுதுகிட்டு இருக்காவ. எந்தாலையும் போ, பைக்கு வேணுமாம்ல பைக்கு. வரவே மாட்டேன் பாரு.
ஐயா பேராண்டி நில்லு.
என்ன கிழவி, உனக்கு என்ன பிரச்சனை? என்ன வெத்தலை வாங்கிட்டு வரணுமோ?
ஆமையா வெளியே தானே போறா, இந்த இரு சுருக்கு பையில இருந்து காசு எடுத்து தரேன், கடைக்கு போய் வெத்தலை வாங்கிட்டு வா.
கிழவி, நான் இருக்க நிலைமை தெரியாம நீ என்னைய வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காத பாத்துக்க. நான் இப்ப ஒண்ணும் சந்தோஷமா சொகுசா வெளிய போல. உன் மருமவ என்னைய அடிச்சு வெளிய பத்திட்டா. நான் இனிமே இந்த வீட்டுக்கு வர முடியேன், அதனால அவகிட்ட கோச்சிக்கிட்டு நான் வெளிய போறேன்.
இனிமே நான் இந்த வீட்டுக்கு வந்தா என்னைய நீ செருப்ப கழட்டி அடி.
என்ன ஐயா பேராண்டி இப்படி பேசிவிட்டா? என்ன சொன்னா சரசு? எதுக்கியா இவ்வளவு கோபமா இருக்க?
உன் மருமவளும் மவனும் என்ன சொன்னாவ? நான் படிக்கும்போது நீ பாஸ் ஆகி காலேஜுக்கு போனா நீ கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாவ. இப்ப அப்படியே அந்த பல்ட்டி அடிக்குதுவ ரெண்டும்.
பேராண்டி ஆச்சிட்ட சொல்லு என்ன வேணும்னு, நான் உனக்கு வாங்கி தரேன்யா.
கிழவி, நீ நினைக்க மாதிரி நான் ஓட்ட வடையும் கல்கோனாவும் கேட்கல. நீ வாங்கி தரதுக்கு நான் பைக் வாங்கி கேட்டேன். உன் மருமவ வாங்கி தர முடியேன்னு சொல்லிட்டா. ஒழுங்கா உன் மருமவளை அடக்கி உன் கைக்குள்ள வச்சுக்க பாரு. இல்லன்னா அந்த வீடு விளங்காது. நான் போறேன். என்னோட அருமை இந்த வீட்டுல நான் இல்லன்னா தான் எல்லாருக்கும் புரியும்.
ஐயா ஐயா பேராண்டி நில்லு. என்ன இவன் இன்னைக்கு என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இப்படி கோச்சிக்கிட்டு போறான்? என்னால இப்படி கோவப்படாண்டானே. ஏடி சரசு, ஏலா சரசு,
என்னத்தே?
இங்க வா.
துணி துவைக்கிறதுக்கு துணியை முக்காலான பார்த்தனா இது வேற உயிரை எடுக்கும். என்ன வாய்ப்பு இதுக்கு? என்னத்தே எதுக்கு கூப்பிட்டிய?
ஏலா என் பேராண்டி கோச்சிக்கிட்டு போறானே, வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு அவனுக்கு என்னாச்சு ஏதாச்சு? ஏதோ அடிச்சு கிடிச்சு புட்டியா பையல?
அடிக்கலாம் செய்யல, சத்தம் தான் போட்டேன்.
எதுக்கெல்லாம் சத்தம் போட்டவனே?
அவனை சத்தம் மட்டும் போட்டிருக்க கூடாது, தூக்கி போட்டு மீச்சிருக்கணும். மீக்காம விட்டேன்ல, தப்புதான். என்ன சொல்லிட்டு போறான்?
என்னமோ பைக்கு பைக்குன்னா என்னடா பைக்கு? ஒத்தே ஒத்த பிள்ளை ஆம்பளை பைய, அந்த பையன் வீட்டை விட்டு கிளாச்சிக்கிட்டு போறா, நீ வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அவனை போய் என்னென்னு பாரு, போய் வீட்டுக்கு கூட்டு வா அவனை.
அவன் இப்ப கிளாச்சிக்கிட்டு போனா அப்புறம் அந்திக்கு வருவான். வயிறு பெருசா வந்து அவன் பாட்டுக்கு வந்து சோத்த தின்னுட்டு படுப்பான். நீங்க சும்மா இருங்க.
எனக்கு என்னமோ அவன் கோச்சிட்டு போறதை பார்த்தா வருவான்னு தோணல. அந்த பையன் எங்கனா போய் கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள உளுந்துற போறான். போய் பாரு அவனை, ஓடலா.
சும்மா இருங்கத்தே, நீங்க கொடுக்க செல்லத்துலதான் அவன் இப்படி கெட்டு போறான். அதெல்லாம் அவன் வருவான், எங்கேயும் போவான்டான். எனக்கு வேலை கிடக்கு, துணியெல்லாம் முக்கி வச்சிருக்கேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போய் வேலையை பார்க்கேன்.
எப்படி போறா பாரு, பிள்ளை மேல அக்கறை இல்லாம. என் பேரனை தேடி நான் தான் போகணும் போல இருக்க. ஐயா என் பேராண்டி ராசா, ஐயா நில்லு. இவன் வேகத்துக்கு நம்ம பெய்கிடாண்டமே, எந்த அளவு போனான்னு தெரியலையே.
நேத்து ராத்திரி அடிச்ச மழைக்கு வெள்ளம் வந்தாலும் வந்துரும் நினைச்சோம்ல, அந்த அளவுக்கு நல்ல மழைல நேத்து.
இவ்வளோ பெஞ்சிச்சா?
நம்மள திடீர்னு எந்திரிச்சு பார்க்கேன் செம மழை. அந்த அளவு பார்த்துட்டு எம்மா இவ்வளவு மழை பெய்யுதுன்னு நினைச்சேன். அப்புறம் ரொம்ப நேரம் எனக்கு தூக்கம் வரல, வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
நான்லாம் தூங்குனா இடையில எந்திக்கே மண்டேன். என்ன பூகம்பமே வந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, எந்திக்கே மண்டையில.
அது சரி, எனக்கெல்லாம் சின்னதா சவுண்டு கேட்டாலும் நான் உடனே முழிச்சிருவேன். அப்புறம் தூக்கமே வராது இடையில எந்திரிச்சேன்னா. அதனால ஒண்ணுக்கு வந்தா கூட இடையில எந்திக்கிறதுக்கு பயமா தான் இருக்கும்ல, அந்த அளவு படுத்து தூங்கிடுவேன். என்ன இவன் நம்ம இங்கன இருக்கோம், நம்மள கண்டுக்காம போய்கிட்டு இருக்கான். ஏலே சதீஷு,
என்னல?
ஏலே நாங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம், எங்க ரெண்டு பேரும் என்னமோ கண்டுக்காத மாதிரி போய்கிட்டு இருக்க, எங்களா போற அப்படி?
ம், சாவ போறேன், வாரியா?
என்னல இவன் இப்படி சொல்லிட்டு போறான்?
விடல, அவன் யாருக்கிட்டையாவது சண்டை போட்டுட்டு போவானா இருக்கும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் வட்ட.
ஆமா, இப்ப அவங்க காலேஜுக்கு வேற போக ஆரம்பிச்சிட்டானுல்ல, அதனால ஓவரா தான் பண்ணுவானுவன். சரி விடு. இன்னைக்கு லீவு, மேட்ச் விளையாட போலான்னு பார்த்தோம்ல, அங்க பக்கத்து ஊர்ல மேட்ச் வச்சிருக்கானுன்னு. நேத்து மழை வந்து போச்சு, அதனால இனிமே இன்னைக்கு அவனும் மேட்ச் கேன்சல் பண்ணி விட்டானுவ, போக முடியாது. இல்லாட்டினா இன்னைக்கு மேட்சுக்கு போயிருந்திருக்கலாம். நேரமே போக மாட்டேங்குது வீட்டுல.
ஆமல, எனக்கும் கடுப்பா இருக்கு.
நம்ம வேற ரொம்ப ரோசமா குறைச்சிட்டு வந்துட்டோம், வீட்டுல நம்மள தேடட்டோம்னு. இப்ப எங்க போறது? பேசாட்டுக்கு இந்த தண்ணி டங்கு மேல ஏறி எங்க மேல போய் படுத்துக்கிடலாமா? வெயில் வேற இப்ப சுள்ளுன்னு அடிக்குது. மேல போறது பிரச்சனை இல்ல, ஆனா வெந்து போகுமே, கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது. ராத்திரின்னா படுத்து தூங்கிடலாம், அப்பயும் கூட கொஞ்சம் பயமா தான் இருக்கு. புல்லு பூண்டுன்னு எல்லாம் இருக்கு. பாம்பு மேல வந்துச்சுன்னா என்ன பண்ண? அந்த இடத்துலதான் நிக்கணும். அப்புறம் குதிக்கவே முடியாது, குதிச்சா செத்து போவோம். என்ன பண்ணலாம்? இந்த தண்ணி டங்கு மேல படுத்தா உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. உம் வேற ஏதாவது ஒரு இடத்த செலக்ட் பண்ணுவோமா? இந்த இடம் சரிப்பட்டு வராது, நம்ம வேற இடத்த பார்ப்போம். இன்னைக்கு நம்ம வீட்டு தாய் கிழவி நம்மளை தேடி தேடி ஊர் ஊரா அலையணும். ஒரு இடம் பாக்கி இல்லாம வீடு வீடா என்னைய தேடி அலைஞ்சாதான் அவளுக்கு புத்தி வரும். நம்ம சேஃபா ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிடணும். நம்மளோட அருமை யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அவளுக்கு தெரிய வைக்காம நான் இன்னைக்கு விடாண்டேன். கருப்பசாமி காப்பாத்தி என்னைய. எங்க அம்மா என்னைய தேடி அலைஞ்சி எனக்கு பைக் வாங்கி தரேன்னு அவளே சொல்லி என்னைய கூட்டிட்டு போனோம். அது வரைக்கும் அவ கண்ணுல நான் படப்படாது. இன்னைக்கு பூரா அவ என்னைய தேடி அலைஞ்சாதான் அவளுக்கு என்னையோட அருமை புரியும். அவளே நீ தான் என்னைய காப்பாத்தணும். அன்னைக்கு வேட்டைக்கு போகும்போது இங்கதான் வந்து நின்னோம். அதுக்கப்புறம் தான் ஒரு தைரியம் வந்துச்சு. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு தைரியத்தை நீ உனக்கு ஊட்டணும். இருட்டுறதுக்குள்ள எங்க அம்மா என்னைய தேடி வந்து கூட்டிட்டு போயிடணும், இல்லைன்னா என் நிலைமை ரொம்ப கஷ்டமாயிரும். சரி, நான் உன்னை அப்புறம் மீட் பண்றேன், இப்ப நான் போறேன். நம்ம போய் அந்த கோயிலுக்குள்ள நீ போய் ஒளிஞ்சுக்கிடணும். அங்கதான் எந்த பயலும் சீக்கிரம் அவ்வளவு சீக்கிரம் வர மாட்டான். அதனால அங்க போனாதான் நம்மளை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. காட்டுக்குள்ள இருக்க அந்த கோயிலுக்குள்ள எந்த பயலும் இருக்க மாட்டான். நம்ம பாட்டுக்கு போய் ஒளிஞ்சுக்கிடுவோம். இங்கதான் நம்மளை எந்த தீய சக்தியும் அண்டாது. இருட்டுனாலும் நம்ம சேஃபா தான் இருப்போம். கடவுளே காப்பாத்தப்பா. கோயிலுக்கு மேல யாருக்கும் தெரியாது, அங்க போய் இருந்துக்கிட வேண்டியதுதான். அப்படியே நம்மளை தேடி வந்தாலும் கீழே தான் தேடுவாங்க, மேல யாரும் நம்மளை தேட மாட்டாங்க. ஒரு பைக்கு வாங்க என்ன பாடுபட வேண்டியிருக்கு. மேலே ஏறி வந்தாச்சு. நல்ல வெயிலா உள்ள இருக்கு. நான் கொஞ்சம் நனந்திருக்கு. இந்த இடத்துல இப்போதைக்கு இருப்போம்.
எம்மா மீனா, கொஞ்சம் நில்லுமா.
என்ன சரசக்கா மாமியாரே?
என் பேரன் இப்படி எங்கேயும் போனானாம்மா பாத்தியா?
இல்லையே, நான் பார்க்கலையே அவனை. சதீச தானே கேக்கியே?
ஆமா ஆமா, அவன் தான். என் பேராண்டி கோச்சிக்கிட்டு போனான், எந்தால போனான்னு தெரியல. அவனை தேடி அலையேன், ஆளையே காணோம்.
கோச்சிட்டு போனானா? என்னத்துக்கு?
தாகாரிட்டு என்னத்துக்கோ சண்டை போட்டுட்டு கோச்சிக்கிட்டு வெளியே போனான். வீட்டுக்கு வராண்டேன்னு சொல்லிட்டு பிள்ளை போச்சு. இந்த சரசை கொஞ்சம் அவனை போய் பிடி போனா பின்னாடி போவாண்டேன்ட்டா. அதான் அவனை தேடி நான் வளைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
என்னத்துக்கு நீங்க இப்படி அவனை அலைஞ்சு திரிஞ்சு தேடிட்டு இருக்கியே? அவன் போனா வருவான். இந்த பிள்ளையிலே அப்படிதான் அப்பப்ப கிளாச்சிக்கிட்டு போவோம் வரும். அதெல்லாம் நீங்க கண்டுக்கிடாதீங்க. கொஞ்சம் கழிச்சு அவனே வயித்த வச்சுட்டா வருவான். வயிறு காஞ்ச வேற எங்க போவான்னு சொல்லுங்க.
இல்லலா, அவன் எப்பயும் கோச்சிட்டு போனா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் என்கிட்ட நின்று ஒழுங்கா பேசிட்டு போவான். இன்னைக்கு என்கிட்ட கோச்சிக்கிட்டு போயிருக்கான். தாகாரிட்ட கோவம்னா அவகிட்ட மட்டும்தான் கோவமா இருப்பான். என்கிட்ட அப்படி இருக்கான்டான். இன்னைக்கு என்கிட்டையும் கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு போனான். அதான் பயமா இருக்கு.
நீங்க பயப்படிய மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது. நீங்க வீட்டுக்கு போங்க. இந்த வெயிலுக்குள்ள என்னத்துக்கு தேடிட்டு அடக்கி அவனை? அவனே வருவான் பாருங்க.
தெரியல, அவ ஆக்கிருப்பாளா இருக்கும். நான் பார்க்கல, வெளியே தான் ஈக்கு வந்துட்டு இருந்தேன். இந்த பையன் எங்க போனானோ தெரியலையே. ஆமா, நீ என்ன கையில மிளகா கையுமா இருக்கா?
ஆமா, மிளகா தீந்து போச்சு. அதான் சாந்தியை கட்ட வாங்கிட்டு போறேன். கறி வைக்கணும் இனிமேதான்.
ஆ சரி சரி, எந்த போனான்னு தெரியலையே இந்த பையன்.
வயசான காலத்துல வீட்டுல கிடக்க வேண்டியதானே. அந்த பயலுக்கு வயிற்று பசி எடுத்து அவனே வந்து வீட்டுக்கு வந்து சோறுதுங்க போறான். இவ இப்படி தேடி திரியாவளையா?
அங்க ரெண்டு பயலுவ தெரியானுவல, அவனுக்கிட்ட தான் பேசிட்டு இருப்பானோ. இதுக்கும் பக்கத்துல போய் பார்ப்போம். ஆ இல்லை போலயே. சரி, எங்க போனா என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம், விவரமாவது சொல்லியானுவலான்னு. ஐயா, ஏ ராசாக்களா?
என்ன பாட்டி?
ஐயா, என் பேர எங்கனே எங்கனையும் வந்தானா ஐயா? அவனை எதுவும் பாத்தியலா?
சதீஷ் தானே?
ஆமா ஐயா, அவன் தான் ஐயா.
அவன் இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் அந்த வழியா போனான்.
இந்த வழியாவா? இங்க எங்கய்யா?
இந்த நேரம் மேக்க இப்படிதான் போனான்.
மேக்கன்னா இங்க தானே, இங்க எங்க போயிருப்பான் அவன்? இந்த பக்கம் எங்க போவான்னு எதுவும் உங்களுக்கு விவரம் தெரியுமா ஐயா?
அது தெரியலையே. இந்த பக்கம் காடு தான் இருக்கு. காட்டுக்குள்ள அவன் எங்க போனான்னு தெரியலையே.
ஒருவேளை கோச்சிக்கிட்டு தோட்டத்துக்கு அவன் அப்பங்கிட்ட எங்கேயும் போயிருப்பானோ? எதுக்கு அவனுக்கு ஒரு போன் அடிச்சு கேட்டு பார்ப்போமா? ஆமா அதான் சரி, தோட்டத்துக்கு அங்கே எங்கேயும் வந்தானா என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம். ஆ சரியா, அப்போ அவன் அப்பன்ட்ட சொல்லி தோட்டத்துக்கு எங்கேயும் வந்தானா என்னன்னு கேட்டு பார்க்கேன்.
என்னாச்சு பாட்டியே, எதுவும் கோச்சிக்கிட்டு போயிட்டானோ?
ஆமாய்யா, தாய்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு போயிட்டான்.
அப்படியா? அதுக்கு தான் எங்க போறேன்னு கேட்டதுக்கு சாவ போறேன்னு சொல்லிட்டு போனானோ?
என்னையா சொல்ற?
ஆமா, நாங்க எங்க போறேன்னு கேட்டோம், சாவ போறேன் நீயும் வாரியான்னா.
ஐயா ஐயா ஐயா, என் பேராண்டி அந்த பேதை ஊத்தி கொன்னு விட்டாளே. ஐயா சின்னத்திர
என்னல இந்த பாட்டி இப்படி ஓடுது, எதுவும் பண்ணிருப்பானோ அவன்?
சே சே, அவன் சரியான பையன்தாங்குழியில. அவன்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டான். எங்கனா இவிய தேடி அலையட்டன்னு ஒளிஞ்சு கிடப்பானா இருக்கும்.
அவி அம்மா எப்பயும் கட்டி வச்சு தோலை உரிச்சிருவாவுல, இன்னைக்கு என்ன விட்டுட்டாவ
தெரியலையே. அதனால தான் போய் ஒளிஞ்சு கிடக்கான் போல இருக்கு. கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவாவேன்னு. என்ன பண்ணனான்னு தெரியலையே வீட்டில் அப்படி.
சரி வாரியா, நம்மளும் போய் காட்டுக்குள்ள அவனை போய் தேடுவோம்.
அவனெல்லாம் தேடாண்டான். வேணா ஆத்து பக்கமா போவோம் வாரியா. நேற்று மழை பெஞ்சிருக்குல்ல, கொஞ்சம் தண்ணி கிண்ணிலாம் தேங்கியிருக்கோம். சும்மா பார்த்துட்டு வருவோம்.
ஆ சரி வா போவோம்.
சே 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 எங்கள் மாமியார்கிட்ட இருந்து நான் தப்பிச்சு வர்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிருது. அப்பையும் அவ்வளோ வேலையும் செஞ்சு வச்சுட்டு வர்றதுக்குள்ளே நாக்கு தள்ளி போச்சு.
இன்னைக்கு சண்டே என்ன, மட்டனா சிக்கனா?
மட்டன் சிக்கன் எல்லாம் தான், எல்லாம் செஞ்சு வச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
எங்க வீட்டுல இன்னைக்கு மீன் தான் இழுச்ச வச்சு. நீ எதுவும் சோறு கறி எதுவும் ஆக்கணியா இல்லையா? வேணா நான் வேணா கொஞ்சம் மீன் கறி எடுத்துட்டு வரட்டுமா?
இல்ல இல்ல, எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு சாம்பார் வச்சு விட்டுட்டாரு.
வேலைக்கு போலையா உங்க வீட்டுக்காரு?
முவை வந்ததுல இருந்து அவருக்கு வேலைக்கு போக மனசு இல்லையோ? பிள்ளைய பாத்துக்கிட்டு வீட்லயே இருக்கலாம்னு இருக்காரோ?
இல்ல இல்ல, இன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் இருக்கேன், நாளையில இருந்து வேலைக்கு போறேன்னு இருக்காரு. நான் அவனை குளிச்சாத்தன உடனே நல்லா பவுடர் போட்டுக்கிட்டுலாம் வச்சேன்னா நல்லா அப்படியே தூங்கிட்டேன். வயிற்றுக்கு கொஞ்சம் பாலை குடிச்சிட்டு அந்த ஆளை சரி நீங்க பாத்துக்கிடுங்கன்னு நான் கொஞ்சம் வெளியே வெளியே வந்தேன்.
தூங்குறானா? பரவாயில்ல, உன் மோவையெல்லாம் நல்லா தூங்கியான். என் மோவெல்லாம் பிறந்திருக்கும் போது தூங்கே மாண்டா, என்னை இம்சை பண்ணிட்டு அடப்பா. அதுக்கு உன் மோவன் எவ்வளவோ தேவலாம்.
பெரிய பொண்ணு, ஏன் மொவளும் தாரணி நல்லா தூங்கிடுவாளா? உன் மொவ தூங்க மாட்டாளோ?
எங்க அவ கூட நம்மளும் தூங்குனா வேணா கொஞ்ச நேரம் தூங்குவா. அவ தூங்குற நேரத்தில் நம்ம ஒரு வேலை செஞ்சிடலாம்னு நினச்சிட்டு எந்திரிச்சோன்னா அவளும் முழிச்சு எந்திரிச்சு உயிரை எடுத்துருவா.
அப்பனா கொஞ்சம் கஷ்டம் தான் பெரிய பொண்ணுக்கு.
ஆமளை எழிச்ச வச்சு நான்லாம் படாத பாடுபட்டு அவளை வச்சுக்கிட்டு.
பரவாயில்ல, இவன் நல்லா சமத்தா தூங்கிடுறான்.
பிரச்சனை இல்லை, அப்போ நான் உன் வேலையை நீயே பார்த்துக்கிடலாம்.
ஆமாளா.
ஆமா இழுத்து வச்சு இந்த லட்சுமி அக்கா பிள்ளை எல்லாம் வந்து பார்க்கணும்னு நினைச்சுவளா, வந்துச்சுவளா?
இல்லையே, அந்த பிள்ளைகள் இன்னும் வரலையே.
வரணும் வரணும்னு சொல்லிட்டு நடந்தாளுவளே, இன்னைக்கு வீட்டுல தானே டப்பாளுவே, வரலையாக்கோ?
இல்ல, அவியல் தோட்டத்துக்கு போறேன்னு சொன்னாவ. காலையிலே ஃபோன் போட்டாவ, தோட்டத்துக்கு போறேன், உனக்கு எதுவும் செஞ்சு தரட்டுமா வரட்டுமா இல்லை ஏதோ வேணுமான்னு. இல்லை வேண்டாக்கோன்னு. அந்த சரி நாங்களும் தோட்டத்துக்கு போறோம், அப்புறம் வாரம் சாயங்காலம் அப்படின்னாவ.
ஐயா, அப்ப லட்சுமி தோட்டத்துக்கு போயிட்டோ? எல்லாம் என்ன நல்லா இருக்கா? ஆ நல்லா தான் இருக்கு, ஆனா கொஞ்சம் சப்புன்னு இருந்த மாதிரி இருக்குமா?
எம்மோ, அப்ப நம்ம தண்ணி கடத்து தண்ணி சப்பு தண்ணி ஆயிருச்சோ, அதனாலதான் இளநியும் சப்பு தண்ணி கணங்கா இருக்கோ.
இல்ல அப்படிலாம் இல்ல, ஒருவேளை மரத்து வாக்கு கூட அப்படி இருக்கலாம். அது எப்படிம்மா, நல்ல தண்ணி குடிச்சாதானே மரமும் நல்ல தண்ணியே வரும். சப்பு தண்ணி குடிச்சா ஒருவேளை சப்புன்னு தான் இருக்குமா இருக்கும் இளநீ.
ஆமா, இவ பெரிய விஞ்ஞானி கணங்கா அறிவாளி கணங்கா பேசிட்டு இருப்பா. நீ கண்டுக்காத மணி குடி, நல்லா தான் இருக்கு.
ஏம்மா ஆளுக்கு என்ன ரெண்டு வெட்டட்டுமா எப்படி?
வெட்டுங்க வெட்டுங்க. வேற என்ன பண்ண போறீங்க இந்த கொலைய?
வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு தினமும் காலையில் வெறும் வயிற்றுல உள்ள குடிக்க சொல்லலான்னு தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்ல. அதான் இப்போ வெட்டட்டுமா இல்லை வேண்டாமான்னு கேட்கேன்.
ஆமா அதுவும் நல்லதுதான், கொஞ்சம் சூடு தண்ணியை பத்தியில. அப்ப இந்த கொலைய அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிருவோமா? வண்டியில போட்டு ஸ்கூட்டில முன்னாடி வச்சு கொண்டு போயிடலாம்ல, கீழே வச்சு.
ஆமாம், அதான் வெட்டணுமா வேண்டாமான்னு கேட்கேன்.
உங்களுக்கு ஒண்ணு வெட்டுங்க, வெட்டிட்டு வேணா அந்த கொலையை எடுத்துட்டு போவோம்.
ம் சரி அப்போ.
கண்டபாணி எனக்கு என்ன வேலை நடக்கே?
ஆ வா சின்னத்துறை.
வா தம்பி, வந்து இளநீ குடிங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், நான் சும்மா தான் வந்தேன். எல்லாரும் சத்தமா கேக்குது என்னன்னு பாத்துட்டு போலான்னு. தேங்காய் வெட்டினா அவ்வளோ?
ஆமாம், பக்கத்து தோட்டத்துக்கு தேங்காய் வெட்ட வந்திருப்பான் போல இருக்கு. அந்தாலும் இங்கேயும் வெட்டிட்டு போனான். அவனுக்கு வேற கொஞ்சம் காசு கொடுக்க வேண்டி இருந்துச்சா, அந்தால சரி வெட்டிட்டு போன்னு விட்டேன். அதான் என் செவ்வலனி பிள்ளைகளும் இன்னைக்கு லீவுல வீட்டில் கிடந்தாள்வ, தோட்டத்துக்கு வந்தாள்வலா, அதான் அவளுக்கு ஒரு குளம் வெட்டி போட்டுன்னே வெட்டி போட்டு போனான்.
அதான் பிள்ளைகளுக்கு வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு இளநீ வெட்டி தரேன், குடிக்கியா?
இல்லைண்ணே வேண்டாம் வேண்டாம், நான் இப்பதான் கஞ்சி குடிச்சேன்.
அட ஒரு இளநீ குடிங்க தம்பி, இதுல என்ன இருக்கு? அதான் எனக்கு கிடக்குது நிறையா.
ம் சரி, அப்போ ஒன்று வெட்டுங்க பார்ப்போம்.
இந்தா வெட்டி தானே.
ஏலா சரசு இங்க ஓடியா, என் வயிற்றுல புளிய கரைக்குதே, இந்த பையன் என்னமோ செஞ்சுக்கிடுவானோன்னு. ஏலா சரசு.
என்னத்தை எதுக்கு கடந்து கத்திட்டு அடக்கிய?
ஏலா என் பேரையும் குவாச்சிட்டு போனவன் சாவ போறேன்னு சொல்லிட்டு போயிருக்கானாலா, எங்க போனா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. ஆத்து பக்கமா அந்த பக்கம் காட்டுக்குள்ள போனாங்கவே.
என்னத்தை சொல்றிய?
ஆமாடா, அவனை தேடி தெரு தெருவா அலைஞ்சோம்ல, ரெண்டு பயிலுவன் அந்த பக்கம் தான் போனான்னா. அந்த எங்க போனா என்ன எது சொன்னானா சாவ போறேன்னு சொல்லிட்டு போனான்னாங்க. அதான் எனக்கு பயமா இருக்கு. சின்ன திரைக்கு போன போடு, அங்கே தோட்டத்துக்கு எங்கனையும் வந்திருக்கானா என்ன ஏதுன்னு கேளு. அங்கனாலும் இங்கே கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள உள்ள போறேன்னு எங்கனையும் போய் விழுந்துட போறான். கொஞ்சம் பாக்கட சொல்லலாம் அவனையும்.
ஐயோ இருங்கத்தே, அப்ப அவருக்கு போன் அடிக்க. இந்த கிறுக்கார பையன் நம்மளை இப்படி சோதிக்கானையா? வீட்டுல இருந்து கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு எப்பயும் போலதானே போறான்னு இருந்தேனா?
இதுக்குதான் தோளுக்கு மேல வளர்ந்த பயலை கோவப்படாத, திட்டாத, அடிக்காதன்னு நான் உன்கிட்ட படிச்சு படிச்சு சொல்லியது. ஒத்தைக்கு ஒரு பைய இப்போ அவனை பறி கொடுத்துட்டு நிற்க ஒன்னு நான் என்னத்தை செய்யன்னு தெரியல.
இது இருங்க, உங்க பையனுக்கு போன பண்ணிருக்கேன், அவரு எடுத்தாருன்னா சொல்லுவோம். அங்கே எங்கேயாவது தோட்டத்துக்கு தான் போயிருப்பானா இருக்கும்.
கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள எங்கனையும் விழுந்துடப்படாது, அதுக்கு தான் எனக்கு பயமா இருக்கு.
நல்லா இனிச்சு கிடக்க இளநீ.
என்னது இனிச்சு கிடக்கா? எங்களுக்கெல்லாம் உப்பு வைக்குது, உங்களுக்கு மட்டும் எப்படி இனிக்குது?
உப்புலாம் கைக்கிலலாம் போய் சொல்லாத, வேணா கொஞ்சம் சப்புன்னு இருக்கு அவ்வளோதான்.
ஆமா, ரொம்ப இனிப்புன்னு சொல்ல முடியாது, ரொம்ப உப்புன்னு சொல்ல முடியாது, மீடியமா இருக்கு, நல்லா இருக்கா, நான் குடிக்கலாம்.
நல்ல வெயில் இருந்துச்சுன்னு வைங்களேன், நல்ல இளநி இனிச்சு கிடக்கும், நல்லா அது டேஸ்டா இருக்கும். இது என்னன்னு தெரியல, கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கு.
ஆமா ஆமா, அது சரிதான். ஐயா போன் அடிக்க போல இருக்க, பாக்கெட்ல கிடந்து வைப்ரேட் ஆகுது. போன் அடிச்சா கேட்க மாட்டேங்கன்னு வைப்ரேட்டர்ல போட்டு கான்செப்டுக்குள்ள போட்டு கிடையாது. என் பொண்டாட்டி தான் போன் அடிக்கா என்னன்னு தெரியலையே. என்னம்மா சரசு சொல்லு, திடீர்னு போன் அடிச்சிருக்கியே என்ன?
ஏங்க சதீசு கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு போனா போனவன் எந்த அளவு போனான்னு தெரியல. தோட்டத்துக்கு அந்த பக்கம் தான் எங்கேயாவது வாரானான்னு கொஞ்சம் பாருங்கங்க. அவன் வேற கோவமா வந்தாங்க. அவ கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள எங்கேயும் விழுந்துட போறான்னு அத்தை பயப்படியாவ. கொஞ்சம் அவனை ஒரு எட்டு பாருங்களா.
என்னது கணத்துக்குள்ள விழுந்துருவானா? ஏன் வீட்டுல சண்டையா போட்டியே?
என்னாச்சு பதட்டமெல்லாம் பேசுற மாதிரி தெரியுது, என்ன சொன்னான்னு தெரியலையே சரசு. ஆமாங்க, நான் கொஞ்சம் சத்தம் தான் போட்டேன், அடிக்கலாம் எதுவும் செய்யல. பைக் வாங்கி கேட்டு ஒரே அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தான்னு நான் அவனை ரெண்டு சத்தம் போட்டேன். அவன் அதுக்குன்னு கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க.
என்னது பைக் வாங்கி கேட்டானா? இப்பதானே அவனை கொண்டு போய் காலேஜ்ல சேர்த்துருக்கு, அதுக்குள்ள அவனுக்கு பைக் வேணுமாமா?
ஆமாங்க, பைக்கு கேட்டு ஒரே அடம், அதனால வாய் வேற ரொம்ப பேசினான்னு அந்தால கொஞ்சம் சத்தம் போட்டு விட்டேன். அதுக்குன்னு கிளாச்சிக்கிட்டு இப்படி வீட்டுக்கு வராண்டேன்னு போனா எப்பயும் போலதான் கிளாச்சிக்கிட்டு போறான் போலன்னு நினைச்சேன். இப்ப அத்தை அவனை தேடி போய் அலைஞ்சிட்டு அங்க ரெண்டு பையலும் நின்னானு அவன்கிட்ட கேட்டிருக்கானு, அதுக்கு அவன் சாவ போறேன்னு அவன்கிட்ட சொல்லிட்டு போயிருந்திருக்கான். அதான் அத்தை ரொம்ப பயப்படியாவே. எனக்கும் கொஞ்சம் பயமா தாங்க இருக்கு. அந்த பக்கம் தான் ஆத்தாங்கிற நேரம் வந்தானா, அங்க தோட்டத்துக்கு எங்கன வாரானா என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்கங்க. நானும் அங்க வாரேன். நம்மளும் அந்த பையன் நிம்மதியாவே இருக்க விடாமட்டாங்க.
சரி வா, நானும் பாக்கேன். பயப்படாத, ஒன்றும் ஆகாது. நான் நானும் தேடி பார்க்கேன், நீயும் வா.
ஆ சரிங்க. என்னாச்சு தம்பி, ரொம்ப சீரியஸா பேசினாப்ல இருந்து? சரசு என்ன சொன்னா?
இந்த சதீசு பையன் வீட்டில் கிளாச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு சாவ போறேன்னு சொல்லி எங்கேயோ போனானா, அதான் அந்த பக்கம் தோட்டத்து பக்கம் எங்கேயும் வந்தானா என்ன, கணத்துக்குள்ள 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 எங்கேயும் விழுந்துடக்கூடாது, கொஞ்சம் பார்த்துக்கன்னு சொல்லி சொல்லி ஃபோன் போடியா.
ஐயோ என்ன சொல்றீங்க?
ஆமா தண்டை பண்ணி என்ன கொஞ்சம் வாதியெல்லாம் ஃப்ரீயா இருந்தா கொஞ்சம் அந்த நாலு இடம் தேடி பார்ப்போம், எங்கனையாவது தோட்டத்துக்குள்ள எங்கனையும் நிக்கானான்னு.
ஆ இந்த வாரேன் சின்னத்துரை.
ஐயா அப்ப நானும் வாரேன் அவனை தேட. எங்கனாவது கணத்துக்குள்ள கணத்துக்குள்ள விழுந்துடக்கூடாதே.
ஆமாக்கா, அதான் பயமா இருக்கு பார்த்துக்கிடுங்க.
சரி அப்ப வா, நானும் வாரேன். ஆளுக்கு ஒரு பக்கமா போய் தேடுவோம்.
ஆ சரிக்கோ வாங்க.
ஏலா நீங்கள் வாங்கினா பத்திரமா இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏம்மா நாங்களும் வாரம்மா, நாங்களும் நாலு இடம் தேடுவோம்ல. சரி அப்ப வாங்க நீங்கள் வளம்.